அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறுமையினுடைய அடையாளங்களாக பத்து விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருந்தோம். அந்த பத்து அடையாளங்களில் முதலாவது விஷயமா பார்த்திங்கன்னா புகை மூட்டம் இருக்குது. அந்த புகை மூட்டத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இந்த புகை மூட்டத்தை பற்றி அல்லாஹ் குரானில் அத்தியாயம் நாற்பத்தி நாலில் சொல்லியிருக்கான். அதாவது, வானம் தெளிவான புகையை கொண்டு வரும் நாளை எதிர்பார்ப்பீராக, அப்புகை மனிதர்களை சூழ்ந்து கொள்ளும், இது கடுமையான வேதனையாக அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த வசனத்திலிருந்து அந்த புகை வானத்திலிருந்து இறங்கக்கூடியதாக இருக்கிறதாகவும் இன்னும் அது பயங்கரமான பின் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை பார்க்குற மக்கள் தங்களை திருத்தி கொள்ள முன் வருவாங்க. அந்த அளவுக்கு அதோட விளைவுகள் கடுமையானதாக இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு இந்த அத்தியாயம் தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்குது. அதோட அல்லாஹ்வோட தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, உங்கள் இறைவன் உங்களுக்கு மூணு விஷயங்களை பற்றி எச்சரிக்கிறான். அதில் ஒன்று பார்த்திங்கன்னா இந்த புகை மூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முஹ்மீனை இந்த புகை ஜலதோஷம் பிடிப்பது போல பிடிக்கும். இன்னும் காஃபிர்களை பிடிக்கும்போது அவன் ஊதி போவான், அவனது செவிப்பாறை வழியாக புகை வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காஃபிர்கள் அவங்கள சுவாசிக்கும் போது இந்த புகை வந்து அவங்களோட காதுகள் வழியாக வெளியேறக்கூடியதாக இருக்கும் அப்படின்னும், இன்னும் அவங்களுக்கு அதனால உடல் ஊதக்கூடியதாக இருக்கும் அப்படின்னும், அவங்களுக்கு அதனால மிகப்பெரிய வேதனை ஏற்படும் அப்படிங்கிறதையும் இந்த ஹதீஸ் நமக்கு தெரியப்படுத்துது. இந்த ஹதீஸை அபூ மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தப்ரானி அப்படிங்கிற நூலில் அறிவிச்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன மறுமை நாளினுடைய பத்து பெரிய அடையாளங்களில் ஒன்றான இந்த புகை மூட்டத்திலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.